வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பு நிறைந்த இயேசுவின் தாயே, பூண்டி திருத்தலத்தின் புதுமை மாதாவே, உம்முடைய திருப்பாதம் தேடி ஓடி வருகின்றோம். இதோ ஆண்டவருடைய அடிமை என்று இறை திருவுளத்திற்கு பணிந்தவரே, எங்களுக்காக உம் திருமகனிடம் பரிந்து பேசும் தாயாக நீர் விளங்குகிறீர். தாயே, இந்த கணத்தில் எங்கள் கவலைகள், நோய்கள் மற்றும் மன போராட்டங்கள் அனைத்தையும் உமது திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீர் செய்த புதுமைகளால் எண்ணற்ற மக்களின் வாழ்வை ஒளிர்வித்தது போல திக்கற்று நிற்கும் எங்களுக்கும் உமது பேரொளியை காட்டியருளும். தூய உள்ளத்தோடும் முழுமையான நம்பிக்கையோடும் நாங்கள் செய்யும் இந்த ஜெபத்தை ஏற்று எங்களுக்கு தேவையான அருளை உம் திருமகனிடம் பெற்றுத்தாரும். பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விசுவாச பிரமாணம். பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன். அவருடைய ஏக மகனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கிறேன். இவர் தூய ஆவியினால் கர்ப்பமாய் உற்பவித்து கன்னி மரியாயிடமிருந்து பிறந்தார். போஞ்சி பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். பரலோகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மரித்தவரையும் நடுத்தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவசிக்கிறேன். பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கிறேன். புனிதர்களுடைய சமூதித புரோஜனத்தை விசுவசிக்கிறேன். பாவ பொறுத்தலை விசுவசிக்கிறேன். சரீர உத்தானத்தை விசுவசிக்கிறேன். நித்திய ஜீவியத்தை விசுவசிக்கிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். பூண்டி புதுமை மாதாவுக்கு ஜெபம். நித்திய பிதாவே, உமது பிரிய மகளையும் மனுக்குல இரட்சகரே உமது நேச தாயையும் சகலத்தையும் பரிபாலிக்கும் திவ்ய தூய ஆவியே, உமக்கு உகந்த பத்னியுமாகிய புனித கன்னிமரியாயையும் நித்தியத்திலிருந்து நியமிக்கப்பட்டபடி குறிப்பிட்ட காலத்தில் விசேஷ விதமாய் மகிமைப்படுத்த தீர்மானித்தீரே. உமக்கே ஆராதனை. திரியேக தேவனே, உமது நியமப்படி இப்பூமியில் ஒரு பகுதியாகிய இந்தியாவில் தமிழ்நாட்டில் தஞ்சை மாவட்டத்தில் திருக்காட்டுப்பள்ளியினருகில் உள்ள பூண்டி என்னும் குக்கிராமத்தில் உமது விசேஷ அருள்மாரியால் அவ்வன்னை மூலமாய் மக்களுக்கு ஏராளமான நன்மைகளை வாரி இறைத்து வருகிறீரே. உமக்கு ஸ்துதியும் ஸ்தோத்திரமும். பூண்டியில் எழுந்தருளியிருக்கும் புதுமை மாதாவே, இயற்கை சக்திக்கும் மனித வல்லமைக்கும் மேலாக உலக மக்களின் இக்கட்டு இடைஞ்சல்களை போக்கி அவர்கள் ஆசிக்கும் நன்மைகளை அபரிமிதமாய் அளிக்கும் உமது அன்பும் அனுகிரகமும் இப்பரந்த பாரத நாட்டில் மட்டுமேயன்றி உலகத்தில் பல பாகங்களிலும் பரவியிருக்கிறது. தேவனுக்கு அனவரத காலமும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இது சமயம் என் ஆத்மத்திற்கும் சரீரத்திற்கும் அந்தஸ்திற்கும் ஏற்பட்ட கஷ்டத்தை போக்கவும் ஆசிக்கும் நன்மைகளை அடையவும் எப்பக்கமும் ஓடியாடி எவ்வித பயனுமின்றி கடைசியாக பூண்டி புதுமை மாதாவே, நீரே தஞ்சமென்று உம்மை தேடி அடைந்து உமது பாதத்தில் விழுந்து கிடக்கிறேன். உமது வல்லமையுள்ள மன்றாட்டால் உமது அன்பு, அனுதாபம், நீதி, நியாயம், அனுசரணைகளை எனக்கு அளித்தருளும். என் ஆத்மத்திற்கும் சரீரத்திற்கும் அந்தஸ்திற்கும் மேற்பட்ட கஷ்டங்கள் முற்றிலும் விலகவும் எனக்கு தேவையான நன்மைகளை நான் அடையவும் திரியேக இறைவன் சித்தப்படிக்கு எனக்கு அடைந்து கொடுத்தருளும் தாயே. கடந்த கால குற்றங்களுக்கு மனஸ்தாப கண்ணீரோடு தக்க பரிகாரம் செய்ய தீர்மானித்திருக்கிறேன். மீதியாயுள்ள என் வாழ்நாளை கடவுளின் மகிமைக்காகவும் என்னுடையவும் பிறருடையவும் நன்மைக்காகவும் செலவழித்த பின் இறுதியில் சமாதானத்தின் கண்களை மூடி உம்முடன் சர்வேஸ்வரனுடைய பேரின்ப பாக்கியத்தில் பங்கு பெற வரம் அடைந்து தாரும் தாயே. ஆமேன். பூண்டி புதுமை மாதாவுக்கு புகழ் மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. புனித தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வேஸ்வரனுடைய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவினுடைய பரிசுத்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூலோகம் போற்றிடும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புதுமையால் பிரகாசித்து வரும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அண்டி வந்தவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கேட்கும் வரத்தை தப்பாமல் கொடுக்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை தேடி வந்தவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பம் விலக ஆசிக்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துயரப்படுவோருக்கு தேற்றரவாய் இருக்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எதிர்பார்க்கும் நன்மைகளை பெற செய்யும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குடும்பம் விளங்க ஆசிக்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குடும்பம் ஒற்றுமையாயிருக்க ஆசிக்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குடும்பத்தில் சமாதானத்தை நிறுவும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதியஸ்தர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஊமைகளை பேச வைக்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புற்றுநோயை குணப்படுத்தும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இதய நோயை குணப்படுத்தும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சித்த பேதத்தை குணப்படுத்தும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தீராத வியாதிகளை தீர்த்து வைக்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பார்வை இழந்தவர்களுக்கு பார்வை அளிக்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பைத்தியத்தை குணப்படுத்தும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஊனமான கை கால்களை வழங்க செய்யும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிடைக்காத பொருளை கிடைக்கச் செய்யும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். காணாத பொருளை கண்டடையச் செய்யும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பதவி உயர்வு கிடைக்கச் செய்யும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகப்பேறு இல்லாதவர்களுக்கு மக்கள் வரமளிக்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நம்பியவர்களுக்கு நல்ல உபகாரியாயிருக்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிறு பிள்ளைகளுக்கு ஞான விளக்காய் பிரகாசிக்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கற்புக்கு களங்கம் வராமல் காத்திடும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவத்திலிருந்து விலக்கி காக்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துஷ்டர்களை மனந்திருப்பும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்மார்க்கரை நல்வழிப்படுத்தும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பேய் பிசாசுகளை நடுநடுங்க செய்யும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளை மனந்திருப்பும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அமலோற்பவம் என்னும் நாமம் கொண்ட ஜென்ம ராக்கினியாய் விளங்கும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. ஜெபிப்போமாக.
பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவே, ஆதாம் ஏவாள் பாவத்தால் சாபத்தை அடைந்து உலகில் பிறக்கும் மனிதன் இறக்கும் மட்டும் கஷ்டப்பட்டே தீர வேண்டும் என்கிற உண்மை எல்லோரையும் விட உமக்கு பகல் வெளிச்சமானதால் சாதி மத பேதமின்றி துன்புறுவோரை எல்லாம் வாருங்கள் என்று அழைத்து அவர்களது துன்பத்தை அகற்றி இன்பத்தை ஊட்டி வரும் உமது அன்பே அன்பு, அனுதாபமே அனுதாபம். இந்த பாக்கியத்தை எல்லோரும் அடைய தேவ சந்நிதானத்தில் மன்றாடி மனு பேசி அதற்கான அருளையும் ஒளியையும் அடைந்து தாரும் தாயே. ஆமேன். பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.